Jammu Kashmir மாநிலம் பகல்காம் சுற்றுலாத்தலத்தில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக தீவிரவாதிகளால் நடத்தப்பட்டிருக்கிற கொடூரமான தாக்குதல் வன்மையான கண்டனத்துக்குரியது. இவ்வளவு நாட்களும் அரசு ஊழியர்கள், பாதுகாப்பு படையினர் என்கிற முறையில் நடத்தப்பட்ட தாக்குதல் முதல் முறையாக அப்பாவி சுற்றுலா பயணிகள் மீது இத்தகைய தாக்குதலை நடத்தியிருப்பது எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஆகவே தாக்குதலுக்கு காரணமான தீவிரவாதிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் முதல்ல வற்புறுத்த விரும்புகிறோம். இந்த சம்பவத்தை பயன்படுத்தி ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக தன்னுடைய வெறுப்பு அரசியலை தீவிரப்படுத்துவதற்கு பயன்படுத்துவதையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. இதை தடுக்க தீவிரவாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறேன் என்கிற பெயரில் பாகிஸ்தானிலிருந்து பல்வேறு நோய்களுக்காக மருத்துவ விசாவில் வந்திருக்கக்கூடிய அனைத்து பாகிஸ்தானியர்களையும் குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்கிற முறையில் மத்திய அரசாங்கம் எடுத்திருக்கிற முடிவு மிக மிக தவறானது. அவர்கள் மக்களுடைய உயிரோடு விளையாடக்கூடிய ஒரு காரியம். ஆகவே மருத்துவ சிகிச்சைக்காக நம்முடைய நாட்டை நம்பி வந்திருக்கக்கூடிய நோயாளிகளை தீவிரவாதிகளோடு இணைத்து அவர்களை வெளியேற்றுவது என்கிற முடிவு மிக மிக தவறானது. அத்தகைய முடிவை மத்திய அரசாங்கம் கைவிட வேண்டும். அதே மாதிரி சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வது என்று எடுத்திருக்கிற முடிவும் சர்வதேச விதிகளுக்கு மிக மிக புறம்பானது. அந்த நாட்டு மக்களுக்கு குடிதண்ணீர், விவசாயம் ஆகியவற்றிற்காக சிந்து நதி நீரை பயன்படுத்துவது என்பது இரு நாடும் ஏற்றுக்கொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்தம். தீவிரவாதத்தை தீவிரவாதிகளுக்கும் அதற்கும் அல்லது தீவிரவாதத்தோடு சம்பந்தப்படுத்தி நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வது என்பது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு முடிவு. இரண்டாவது, கூடுதலாக அபரிமிதமாக தண்ணீர் வருகிற போது அதை எப்படி தம்மை இந்திய அரசாங்கம் தேக்கி வைக்கும் என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு சொட்டு கூட தண்ணீர் கூட தரமாட்டேன் என்று பல முறை கர்நாடக மாநில அரசாங்கம் அங்கே தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுகிற போதெல்லாம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இயற்கையிலே ஏராளமான மழைநீர் பெய்து அணை நிரம்பி வழிகிற போது இயல்பாகவே தண்ணீர் தமிழ்நாட்டை வடிகாலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு போக்கு என்பது கர்நாடக மாநிலம் அரசிடம் இருப்பதை நாம் பலமுறை பார்த்திருக்கிறோம். அதில் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அதை மதித்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் தொடர்ந்து வற்புறுத்திட்டு வர்றோம். அத்தகைய சூழ்நிலையில் இது மாதிரி நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்வது என்பது அதெல்லாம் கடுமையான நடவடிக்கை என்கிற பெயரில் இத்தகைய மனிதாபிமானமற்ற முறையில் மத்திய அரசாங்கம் நடந்து கொள்வதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. அதே நேரத்தில் தீவிரவாதிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதிலே வந்து எந்த விதமான சமரசமும் செய்து கொள்ளக்கூடாது என்பதை நாங்கள் வந்து வற்புறுத்த விரும்புகிறோம். ஆகவே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கொலை செய்யப்பட்ட மக்களுக்கு அஞ்சலி செலுத்தக்கூடிய வகையிலேயும் தீவிரவாதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி தன்னுடைய சொந்த நிகழ்ச்சி நிரலான வெறுப்பு அரசியலுக்கு பயன்படுத்துவதை அம்பலப்படுத்தியும் மாநிலம் முழுவதும் அஞ்சலி நிகழ்ச்சிகளை நடத்துவது என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். நிச்சயமாக அவர்கள் தேசபக்தி என்பதெல்லாம் பிஜேபிக்கு கிடையாது. உண்மையிலே அவர்கள் தேசபக்தி இருந்தால் உடனடியாக பிரதமர் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்துக்கு தான் சென்றிருக்க வேண்டும். ஆனால் மாறாக அவர் தேர்தல் பிரச்சாரத்திலே தான் தீவிரமான கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறார். எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் அதை தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்கு எப்படி பயன்படுத்துவது என்கிற கெட்ட நோக்கத்தோடு தான் அவர்கள் தொடர்ந்து செயல்பட்டு வந்திருக்கிறார்கள் கடந்த பத்தாண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த காலத்திலிருந்து. ஆகவே அந்த வகையிலே தான் இந்த பகல்காம் படுகொலையையும் பிஜேபி அரசாங்கம் பயன்படுத்துகிறது என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். நேற்றைய தினம் துணைவேந்தர்களுடைய மாநாட்டை வேந்தர் என்கிற முறையில் நம்முடைய தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் கூட்டியிருந்தார்கள். அவருக்கு ஒரு மூக்குடைப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. சட்டத்துக்கு விரோதமாக ஆளுநரால் கூட்டப்பட்ட அந்த துணைவேந்தர்களுடைய மாநாட்டுக்கு தமிழ்நாட்டினுடைய அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்களோ தனியார் பல்கலைக்கழக துணைவேந்தர்களோ யாருமே செல்லாமல் ஆளுநருடைய சட்டவிரோத நடவடிக்கைக்கு தங்களுடைய எதிர்ப்பை அந்த மாநாட்டில் கலந்து கொள்ளாததின் மூலமாக துணைவேந்தர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதை துணைவேந்தர்கள் இந்த மாநாட்டை புறக்கணிக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட தமிழ்நாட்டினுடைய பல்வேறு கட்சிகளும் அந்த வேண்டுகோளை விடுத்திருந்தது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் நேற்றைய தினம் அந்த மாநாடு என்பது ஒரு முழுமையான தோல்வி அடைந்திருக்கிறது. நான் சொல்ல விரும்புகிறது, அந்த மாதிரியான ஒரு மாநாட்டை கூட்டுவதற்கு ஆளுநருக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. பல்கலைக்கழக துணைவேந்தர்களுடைய மாநாட்டை கூட்டினா பல்கலைக்கழகங்களுடைய இந்திய பல்கலைக்கழகங்களுடைய கூட்டமைப்பு என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. அதுதான் கூட்டி நாடு முழுவதும் கல்வி சம்பந்தமாக, ஆராய்ச்சி சம்பந்தமாக, கல்வியை மேம்படுத்துவது சம்பந்தமாக விவாதிக்க முடியுமே தவிர துணை வேந்தருக்கு அத்தகைய மாநாட்டை கூட்டுவதற்கான சட்டப்படியான எந்த அதிகாரமும் கிடையாது. ஆனால் ஆளுநராக ஆர் என் ரவி அவர்கள் வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் இத்தகைய ஒரு மாநாட்டை நடத்துகிற ஒரு தவறான நடைமுறையை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஆளுநராக ஆர் என் ரவி வருவதற்கு முன்பாக இருந்த எந்த ஆளுநர்களாவது இப்படி ஆண்டுதோறும் துணைவேந்தர்களுடைய மாநாட்டை நடத்துவது என்கிற நடைமுறை தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறதா என்கிற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். ஆகவே அந்த வகையில், ஆனால் வேந்தர் கூப்பிடுகிற போது, ஒரு ஆளுநர் அழைக்கிற போது செல்லாமல் இருக்க முடியாது என்கிற முறையில் தான் கடந்த காலத்தில் துணைவேந்தர்கள் சென்றிருக்கிறார்கள். ஆகவே இந்த சட்டவிரோத மாநாட்டுக்கு செல்லாதது முழுக்க முழுக்க மிகச் சரியான ஒரு நடவடிக்கை என்பதை சொல்ல விரும்புகிறேன். இரண்டாவது, அவர் கூட்டியிருந்த சூழல், உச்சநீதிமன்றம் மிக கடுமையான குற்றச்சாட்டுகளை நம்முடைய ஆளுநர் அரசியல் சாசனத்துக்கு விரோதமாக செயல்பட்டிருக்கிறார், உள்நோக்கத்தோடு செயல்பட்டிருக்கிறார் என்று உச்சநீதிமன்றம் தெளிவாக குற்றம் சாட்டியதற்கு பிறகும் தானாக முன்வந்து ராஜினாமா செய்திருக்க வேண்டிய ஆளுநர் இன்றைக்கு வரைக்கும் பதவியிலே ஒட்டி கொண்டிருக்கிறார். இத்தகைய ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளான ஒரு நபரை உடனடியாக பதவியிலிருந்து திரும்ப பெற வேண்டும் என்கிற ஒரு குறைந்தபட்ச நாகரிக அணுகுமுறை கூட ஒன்றிய அரசாங்கத்திடமும் இல்லை. ஆகவேதான் அவரை பதவி நீக்க வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைத்து நேற்றைய தினம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சென்னையிலே நேற்று ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்தி எங்களுடைய கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறோம். அதே மாதிரி நேற்றைய தினம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலும் அந்த போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. மதிமுக சார்பில் இன்றைக்கு அந்த போராட்டம் நடைபெற்றிருக்கிறது. நேற்றைய தினம் ஊட்டியில் பல்வேறு அமைப்புகளின் சார்பில் இந்த கோரிக்கையை வற்புறுத்தி போராட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. இதற்கு பிறகாவது மத்திய அரசாங்கம் உடனடியாக ஆளுநர் பொறுப்பிலிருந்து அவரை நீக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை மீண்டும் நான் வந்து வற்புறுத்த விரும்புகிறேன். ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கம் வக்ஃபு திருத்தச் சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக, அதாவது பாராளுமன்ற கூட்டுக்குழுவில் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததற்கு பிறகும் பாராளுமன்ற கூட்டுக்குழுவில் எதிர்க்கட்சி பாராளுமன்ற மன்ற உறுப்பினர்களால் கொடுக்கப்பட்ட எந்த திருத்தத்தையும் ஏற்காமல் தனக்கு தோழமை கட்சிகளுடைய ஆதரவோடு மெஜாரிட்டி என்கிற முறையில் இந்த சட்டத்தை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த சட்டம் முழுக்க முழுக்க இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இன்றைக்கு இருந்தாலும் இதை பயன்படுத்தி இதற்கு பிறகு கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராகவும் அல்லது பழங்குடி மக்களுக்கு எதிராகவும் அல்லது வேறு எவர் ஒருவருக்கு எதிராகவும் இத்தகைய புதிய புதிய சட்டங்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆகவே பெரும்பான்மை இருக்கிறது என்கிற ஒரே காரணத்தை பயன்படுத்தி கொண்டு எந்த சட்டத்தை வேண்டுமானாலும் இயற்றலாம் என்கிற அணுகுமுறை என்பது இந்தியாவினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக ஒரு சட்டத்தை நிறைவேற்றுவது என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஏன்னா மத சுதந்திரத்தை ஏற்கனவே இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு மக்களுக்கு வழங்கியிருக்கிறது. அந்த மத நிறுவனத்துக்கு சொந்தமான சொத்துக்களை நிர்வகிப்பதற்கு அவர்களுக்கு உரிமை வழங்கியிருக்கிறது. வக்பு வாரியத்தையும் அகில இந்திய அளவிலே மத்திய அரசாங்கமும் மாநில அளவிலே மாநில அரசாங்கமும் தான் அதற்கான உறுப்பினர்களை நியமிக்கிறது. இதனுடைய வரவு செலவுகளை தணிக்கை செய்வதற்கான உரிமை என்பது ஏற்கனவே அரசாங்கத்துடைய தணிக்கை குழுவுக்கு இருக்கிறது. ஏதோ அவர்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பதைப் போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இஸ்லாமிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக இத்தகைய ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பாராளுமன்றத்திலும் எதிர்த்தது. இப்போது நாங்கள் தொடர்ந்து அந்த திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்பதை தொடர்ந்து வற்புறுத்துறோம் என்பதுதான் நான் சொல்ல விரும்புகிறது. அதே மாதிரி இங்கே வந்து தூத்துக்குடியில் தெர்மலில் தொடர்ந்து வேலை நிறுத்தம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தெர்மல் தொழிலாளர்கள் போட்ட வழக்கிலே உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டும் என்றுதான் அந்த தொழிலாளிகள் தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை அமுல்படுத்த வேண்டியது என்எல்சி நிர்வாகத்தினுடைய பொறுப்பு. உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், உச்சநீதிமன்ற தீர்ப்பாக தீர்ப்பாக இருக்கட்டும், அதில் நமக்கு உடன்பாடு இருக்கிறதோ இல்லையோ, உச்சநீதிமன்ற தீர்ப்பு உயர்நீதிமன்ற தீர்ப்பு என்கிற முறையில் அதை அமுல்படுத்த வேண்டியது சம்பந்தப்பட்ட நிறுவனத்தினுடைய பொறுப்பு. ஆகவே இந்த தெர்மல் விவகாரத்தில் என்எல்சி நிர்வாகம் உடனடியாக உயர்நீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்தி தொழிலாளர் தெர்மல் தொழிலாளர்களுடைய வேலை நிறுத்தத்தை சுமூகமான முறையில் தீர்வு காண்பதற்கு முன்வர வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் வந்து வற்புறுத்த விரும்புகிறேன். இன்றைய தினம் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் குறு நிதி நிறுவனங்கள், அது பல்வேறு தனியார் நிறுவனங்கள், கந்துவட்டிக்காரர்கள் சாதாரண ஏழை எளிய மக்களுக்கு கடன் கொடுப்பது என்கிற பெயரில் கொடுத்துவிட்டு பிறகு கட்டாயப்படுத்தி தவறான மோசமான வார்த்தைகளால் பேசி அவர்களை மன ரீதியாக துன்புறுத்துவது, தற்கொலைக்கு தூண்டுவது, அப்படி ஏராளமான தற்கொலைகளும் தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் தடுக்கக்கூடிய வகையிலேயும் இத்தகைய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய வகையிலேயும் ஒரு புதிய சட்டத்தை இன்றைக்கி தமிழ்நாடு சட்டப்பேரவையில் முன்மொழிந்திருக்கிறார்கள். அந்த புதிய சட்டத்தை கட்டாயப்படுத்தி கடனை வசூலிக்கக்கூடிய இந்த நடைமுறைக்கு எதிராக அத்தகைய நடவடிக்கையில் ஈடுபடக்கூடிய நபர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கக்கூடிய வகையில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வரவேற்கிறோம். கச்சத்தீவு சம்பந்தமாக ஏற்கனவே உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு என்பது நிலுவையில் இருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம் தான் அந்த வழக்கை போட்டிருக்கு. உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கை விரைவாக நடத்தி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை பெற வேண்டும் என்பதை ஏற்கனவே தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இது சம்பந்தமான தீர்மானத்தை கொண்டு வந்த போதே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வற்புறுத்தியிருக்கிறோம். தமிழ்நாடு அரசாங்கமே ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் போட்டு அந்த வழக்கு வழக்கு நிலுவையில் இருக்கிற போதே நீங்கள் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணணும் என்று கூறுவது பொருத்தமாக இருக்காது. அதற்கு பதிலாக சட்டப்படியே நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்கை விரைவாக நடத்தி தீர்ப்பை பெறுவதற்கு தமிழ்நாடு அரசாங்கம் முன்வர வேண்டும், அதற்கான முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்பதை எங்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் சட்டமன்றத்தில் வற்புறுத்தியிருக்கிறோம். இப்பயும் நான் அதை வற்புறுத்த விரும்புகிறேன். உச்சநீதிமன்றம் ஏற்கனவே செந்தில் பாலாஜி சம்பந்தமான வழக்கு வழக்கு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இப்போது அவர்களுக்கு ஜாமீன் வழங்கியது சம்பந்தமாக அவங்க சொல்லியிருக்கிற கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஜாமீன் என்பது சம்மந்தப்பட்ட நபர், சம்மந்தப்பட்ட குற்றம், அது சம்மந்தமாக இது பண்ணுமே தவிர நீங்கள் அமைச்சராக இருந்தால் ஜாமீன் கொடுக்க மாட்டோம், அமைச்சராக இல்லைனா ஜாமீன் கொடுப்போன்றது என்ன அளவுகோல்? இப்போ அமைச்சராக இல்லாதவெல்லாம் எல்லாருமே ரொம்ப நல்லவா இதாக இருக்கான்னு அர்த்தமா? அதனால் உச்சநீதிமன்றம் அந்த மாதிரி சொல்கிறதுல எனக்கு ஏற்பு இல்லை. அதே நேரத்தில் சட்டப்படி யாராக இருந்தாலும் அவங்களை செய்த குற்றத்தில் உண்மை இருக்கிறது என்று சொன்னால் அதில் நடவடிக்கை எடுக்கணும்னு தான் நம்ம வற்புறுத்த விரும்புகிறது. ஆனால் உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த ஆர்குமெண்ட் ஏற்கத்தக்கதல்ல ஜாமீன் கொடுக்கறதுக்கு. அந்த அதிரடி நடவடிக்கை நடைமுறை சாத்தியமற்ற ஒன்றுன்ற. இப்போ இயற்கையாக மழை பெஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, சிந்தி நதியில் வரக்கூடிய தண்ணீர் எங்கே தேக்கி வைப்பாங்க? அப்புறம் அங்கே தானே போவோம். இதெல்லாம் ஊரை ஏமாத்துற வேலை. நான் சொல்கிறது சா ரெண்டாவது, இந்த பாகிஸ்தானில் இருக்கிற முப்பது கோடி மக்களும் எதிரியா? அவங்க எல்லாரும் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறாங்களா? தீவிரவாதிகளை ஆதரிக்கிறாங்களா?
அந்த நாடு ஆதரிக்குதுல்ல தீவிரவாதத்தை.
சாதாரண மக்கள் சாதாரண மக்கள் பாதிக்கக்கூடிய வகையில், அது யுத்தமாக இருந்தாலும் இது போன்ற நடவடிக்கையாக இருந்தாலும் சாதாரண பொதுமக்கள் பாதிக்கக்கூடிய வகையில் அரசாங்க நடவடிக்கை எடுப்பதை எதிர்க்க வேண்டும். நீங்கள் உட்பட எல்லாரும் சேர்ந்து எதிர்க்கணும். தீவிரவாதிகளை எவனோ அவனை பிடிச்சி உள்ளே போடுங்க, அவனுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அரசுக்கு எதிரான நடவடிக்கை எடுங்க. அப்பாவி மக்கள் பாதிக்கிற மாதிரி ஒரு நடவடிக்கையாக எடுக்கிறீங்க என்பது தான் எங்களுடைய கேள்வி. இல்லை, அதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. தீவிரவாதிகளை பூரா ஒப்படைங்கன்னு சொல்லுங்கள், தீவிரவாதிகளை ஒப்படைங்கன்னு சொல்லுங்கள்.
என்ன வழி சொல்லுங்க, ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க.
தீவிரவாதிகள் இந்த சம்பவத்தில், இந்த குறிப்பிட்ட பகல்காம் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் அமெரிக்கா பல்வேறு நாடுகளுடைய உதவி செய்யக்கூடிய வகையில் இந்த நடவடிக்கையில் நாங்கள் ஈடுபட்டோம் என்பதை அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதை தான் நீங்கள் வந்து சொல்கிறீங்க. குறிப்பாக பகல்காம் சம்பவத்தில் நாங்கள் தான் சம்மந்தப்பட்டிருக்கோம்னு அவங்க யாரும் ஏற்றுக்கல. அதனால் தீவிரவாதிகள் அங்கே தான் இருக்காங்கன்னு சொல்லி உறுதியாக உங்களுக்கு ஆதாரம் இருந்தால் அவர்களை பூரா கைது பண்ணுங்கள். ஏற்கனவே இருக்கிற அரசியல் அரசியல் ரீதியான உறவுகள் மூலமாக அவர்களை பிடிப்பதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள்.
காங்கிரஸே சொல்லிட்டாங்க.
அதுதான் செய்ய முடியும், அதுதான் செய்யணும். திருமணமாகி ஒரு வாரமான ஒரு பெண் சுட்டுக் கொல்லப்பட்ட கணவனை மடியில் போட்டுக்கிட்டு நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கிற ஒரு நாட்டில் ஒரு அனாதையைப் போல கதறி கொண்டிருக்கிற அந்த காட்சியை நீங்கள் பாருங்கள். யார் மேலே கோவம் வரணும்? அரசாங்கம் இதுக்கு என்ன சொல்ல போகிறான்? நான் என்ன கேட்க விரும்புகிறேன், ஒரு மாத காலம் திட்டமிட்டு அந்த சம்பவம் நடந்ததுன்னு சொன்னால் உளவுத்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது? உளவுத்துறைக்கு பொறுப்பாக இருக்கிற அமித்ஷா இதுக்கு என்ன பதில் சொல்கிறார்? சம்பவம் நடந்த அரை மணி நேரம் வரைக்கும் இராணுவமோ போலீஸாரோ யாருமே வரலன்னு சொல்லி பாதிக்கப்பட்ட மக்கள் பூரா பேட்டி கொடுக்குறாங்க. அப்படின்னா அது உளவுத்துறையினுடைய தோல்வி, எந்த விதமான பாதுகாப்பு நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்த மத்திய அரசாங்கத்தினுடைய தோல்வியா? அதுக்கு அப்பாவி மக்கள் அதுக்கு பலியாகணுமா?